என் செல்ல குழந்தையே, எந்த ஒரு செயலை செய்ய தொடங்கினாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை நீ முடிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அந்த நேரத்தில் அம்மா சொல்கின்ற இந்த ஒரே ஒரு முடிச்சை மட்டும் நீ போட்டு உன்னுடைய பூஜை அறையில் வைக்க வேண்டும். நான் சொல்கின்ற முடிச்சு அதற்குள் வைக்க வேண்டியது என்னவென்பதை இப்பொழுது அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் தங்கமே, காரணங்கள் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் உன் செவிகளை வந்து சேர்வதில்லை. அதனால் ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு நன்மைகளுக்காகத்தான் உனக்கு இது போன்ற விஷயங்கள் தெரிய வருகின்றது. என் தங்கமே, அந்த வகையில் இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்படக்கூடிய பல கஷ்டங்களில் இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த விஷயம். இந்த முடிச்சு உன்னை எல்லா விதமான கஷ்டங்களிலும் இருந்தும் காப்பாற்றும். என் தங்கமே, இந்த முடிச்சை எப்பொழுது போட வேண்டும், எதற்காக போட வேண்டும் என்று உனக்கு நான் இப்பொழுது சொல்கின்றேன். என் தங்கமே, முதலில் ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பாக நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் ஏனோ சொல்கிறார்கள், ஏனோ செய்ய வேண்டும் என்று ஒரு பொழுதும் செய்ய நினைக்காதே. அப்படி நீ செய்வாயானால் அது உனக்கு ஒரு நாளுமே பலன்களை கொடுக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். பலன்கள் அதிகம் இருக்கின்ற விஷயத்தில் நீ தெளிவாக செய்ய வேண்டும். உன்னுடைய தெளிவினால் பல நல்ல விஷயங்களை நீ தானாகவே பெற்றுக்கொள்ளலாம். என் தங்கமே, இன்று நீ அறியப் போகின்ற இந்த விஷயம் ஏற்கனவே தெரிந்ததாக கூட இருக்கலாம், பல முறை நீ செய்து கூட இருக்கலாம். ஆனால் இன்று இந்த தாயானவள் சொல்லும் பொழுது அதை நீ மனதார ஏற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் நம்பிக்கை இன்னமும் உனக்கு அதிகரிக்கும். எதன் மீது பற்று இல்லாமல் இருக்கின்றாயோ அதன் மீது உனக்கு பற்று அதிகரிக்கும். என் குழந்தைக்கு எல்லாவற்றையுமே செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடும். கிடைக்காத விஷயங்கள் கூட நமக்கு கிடைக்கும், நடக்காத விஷயங்கள் கூட நடக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் தானாகவே வந்துவிடும்.
என் தங்கமே, இந்த நம்பிக்கைதான் உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்லப் போகின்றது. நான் சொல்கின்ற இந்த முடிச்சு யாருக்கானது தெரியுமா? உன்னுடைய குலதெய்வத்திற்கானது. ஏனென்றால் நிறைய பேர் kulatheivam கோவில் அருகில் இல்லாமல் வெகு தொலைவில் இருப்பார்கள். சிலர் குலதெய்வமே யாரென்று தெரியாமல் இருப்பார்கள். இப்படி நிறைய பேருக்கு குலதெய்வத்திடம் இருந்து நிறைய விஷயங்கள் தெரியாமலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. குலதெய்வத்தை அடிக்கடி சென்று பார்க்க முடியாது. பார்க்க வேண்டும் என்று நினைத்தாலும் ஏகப்பட்ட தடங்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நீ என்ன செய்ய வேண்டும்? உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து ஒரு வேண்டுதல் நீ வைக்கும் பொழுது அந்த வேண்டுதலை அவர்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லா விஷயங்களுமே உனக்கு ஒரே மாதிரியான சூழ்நிலைகளை உருவாக்குவது கிடையாது. ஆனால் சில விஷயங்கள் உனக்கு உருவாக்குகின்ற சூழ்நிலைகளை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு வேதனையாக இருக்கும். இதுபோலத்தான் இன்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த விஷயம் என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. அந்த மாற்றம் இந்த தாயானவளினால் உன் வாழ்க்கையில் அத்தனை திருப்பங்களை கொண்டு வரப்போகின்றது. அப்படி என்ன விஷயம் நடக்கும் என்று நீ கேட்பாயானால் என் தங்கமே, ஒரே ஒரு விஷயம்தான். நீ செய்ய வேண்டியதும் ஒன்றே ஒன்றுதான். நீ இப்போது ஒரு செயலை செய்ய தொடங்குகின்றாய் அல்லது நாளை ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். எந்த காரியத்திற்கு செல்ல நினைத்தாலும் சரி, நல்ல காரியத்திற்கு செல்ல முயற்சி செய்யும் பொழுது உன்னுடைய குலதெய்வத்தை மனதார வணங்கிவிட்டு அந்த நேரத்தில் உனக்கு எத்தனை காணிக்கை அவர்களுக்கு செலுத்த முடியும் என்று தோன்றுகின்றதோ அந்த காணிக்கையைத்தான் நீ ஒரு வெள்ளை துணியிலோ அல்லது மஞ்சள் வண்ண துணியிலோ முடிச்சாக கட்டி உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். குலதெய்வத்தினுடைய படம் எல்லோருடைய இல்லத்திலும் இருப்பது சாத்தியமில்லாததுதான். அதனால் என்ன தெய்வங்கள் இருக்கின்றதோ அவர்களின் முன்னால் வைத்துவிட்டு உன்னுடைய குலதெய்வத்தை நீ கையெடுத்து வணங்கி கொண்டால் போதும். என் தங்கமே, இப்பொழுது இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து நீ மிக பெரிய அன்பினை பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
இப்படித்தான் குலதெய்வத்திற்காக நீ வைக்கின்ற இந்த முடிச்சுகளை எல்லாம் என்று நீ உன்னுடைய குலதெய்வத்தை காண செல்கின்றாயோ, எத்தனை வருடங்கள் கழித்து நாளும் சென்று காண செல்லலாம். எப்பொழுது இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகின்றதோ அன்று நீ இந்த காணிக்கையை அவர்களுக்கு நன்றி கடனாக கொடுத்து விட வேண்டும். அவர்கள் இருக்கின்ற அந்த கோவிலுக்கு சென்று அதை நீ கொடுத்து விட வேண்டும். அதை நீ காணிக்கை உண்டியலில் போட்டுவிட்டால் போதும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறப் போகின்ற நாளாக உனக்கு அந்த நாள் அமையும். என் தங்கமே, kulatheivam எனக்கு தெரியவில்லை தாயே என்று நீ சொல்வாயானால் இந்த காணிக்கை முடிச்சினை உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிட்டு kulatheivam யாராக இருந்தாலும் எனக்கு நல்லது செய்து தாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு உன்னுடைய இஷ்ட தெய்வம் யாரோ அவர்களுக்கு நீ இந்த காணிக்கையை கொடுத்து விட்டால் போதும். உதாரணத்திற்கு உனக்கு நான் சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது நீ திருச்செந்தூர் முருகனை வணங்குகிறாய் என்றால், உன்னுடைய இஷ்ட தெய்வம் அவராக இருக்கிறார்கள் என்றால், என் தங்கமே, நீ செய்ய வேண்டிய மிகவும் முக்கியமான விஷயம், இந்த முடிச்சினை நீ கொண்டு திருச்செந்தூர் முருகனின் உண்டியலில் போட்டுவிடு. அவ்வளவுதான். இவை ஒன்றுதான் உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் எதை தர வேண்டும் என்று நினைத்தாலும் அதை ஒரு நாளும் தராமல் இருந்து விட மாட்டேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மை. அதிலும் சில நேரங்களில் சில தீய சக்திகள் இது போன்ற செயல்களை நம்மை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டே இருக்கும். ஆனால் இது போன்ற தீய எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று நீ ஒரு முறை நினைத்து பார்த்தால் போதும். எத்தனைதான் கஷ்டங்களை அனுபவித்து சோதனைகளை அனுபவித்து வந்தாலும் உனக்கென்று இருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு முடிவினை நீயேதான் தேடிக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இன்று இந்த வராகி சொன்னது போல் இந்த முடிச்சினை உன்னுடைய குலதெய்வத்தின் முன்னால் வைத்துவிட்டு நல்லபடியாக அவர்களை வணங்கு. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறப் போகின்றது. உன்னுடைய செயல்கள் எல்லாமே வெற்றியினை பெறப்போகின்றது. எந்த நாள் எந்த கிழமை என்றெல்லாம் பார்க்க வேண்டாம். எந்த நேரத்தில் நீ ஒரு செயலை செய்ய தொடங்குகின்றாயோ அந்த நேரத்தில் உன்னுடைய குலதெய்வத்தினை மட்டும் மனதார வேண்டிக் கொண்டு நீ அதனை ஒரு முடிச்சாக வைத்து விட்டால் போதும்.
என் தங்கமே, நிறைய விஷயங்கள் சில நேரங்களில் உனக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. அதற்கு காரணம் சுற்றி இருப்பவர்களினுடைய பேச்சுக்கள். ஏதோ பேச வேண்டும் என்பதற்காக பேசிக்கொண்டிருப்பார்களே தவிர ஒருபோதும் அவர்களின் மனதில் நல்ல எண்ணங்கள் இருக்காது. என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் சரி, இன்று நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டு நீ எந்த ஒரு விஷயத்தை நினைத்து தெய்வத்திடம் வேண்டினாலும், உன்னுடைய குல தெய்வத்திடம் கேட்க வேண்டும் என்று நினைத்தாலும், இந்த ஒரு முடிச்சை மட்டும் நீ போட்டு வைத்துவிட்டு வணங்கினால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.